உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha. ஷாவை செல்குடிஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்ரீ அவர் வந்து வழக்கெண் மாநகரம், ஓநாய் மாட்டுக்குட்டியும், அப்புறம் இப்போ இறுகப்பற்று ஜம்முன்னு இருந்தாப்புல, சூப்பராக நடிச்சிருந்தாப்புல, அவர் பர்ஃபார்ம் பண்ணுறதெல்லாம் நல்லா இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே நிறைய நேரங்களில் அவர் பண்ண கணக்கானம் காணங்கள்லேருந்து ஆரம்பித்து நிறைய விஷயங்களை ரசிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ரீசெண்டாக ரெண்டு மூணு நாளாக அவரை பற்றி சோசியல் மீடியாவில் வரக்கூடிய வீடியோஸ், ஃபஸ்ட்டு நியூஸ் சேனலில் வரக்கூடிய வீடியோஸ், நான் என்ன நினச்சேன் அப்படின்னா இது ஏதோ ஏஐ வீடியோவோ, அவராக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா மகேந்திர சிங் தோனியே வந்து ஏஐ வீடியோலாம் வந்து போட்டுட்டு இருக்காங்க, இன்ஸ்டாகிராமில் பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது இது ஸ்ரீ மாதிரியே ஒரு தவறா லுக்கலைக்கா, அப்படி இல்லைன்னா எதுவும் ஏஐ வீடியோவா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஃபஸ்ட்டு நினச்சேன். அதுக்கப்புறம் ப்ரொஃபைலை போய் பார்த்தேன், அது அவருடைய ப்ரொஃபைல் தான். ஸோ அந்த ப்ரொஃபைலுக்குள்ளே நான் ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு வருடத்துக்கு மேலாக இந்த மாதிரியான புகைப்படங்கள்லாம் வந்து பார்க்க முடியுது. அப்போ நான் என்ன நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஏதோ ஒரு படத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு, ஏதோ ஒரு திருநங்கை ரோலோ இல்லை ஏதோ வித்தியாசமான ரோலோ ஒன்று வந்து பண்ண போறாரு. இப்போ ராம் படத்தில் வந்து ஜீவா அவர்கள் பண்ணார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதோ ஒரு ரோல் பண்ண போறாரு. அந்த ரோலுக்காக, ஏன்னா இவர்லாம் ஒரு மெத்தட் ஆக்டர், ஸோ அந்த மெத்தட் ஆக்டிங்காக தன்னை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். அப்படி நினைக்கும் போது அந்த ஃபோட்டோலாம் இன்னும் டீட்டெயில்டாக பாரு, என் ஃப்ரெண்ட்ஸு சொன்னாங்க, கீழே வரையும் போய் பாரு, இது படம் இல்லை, இது படத்துக்காக அவர் ப்ரிப்பேர் ஆகலை, ஏன்னா ஒரு வருஷமாக அந்த ஃபோட்டோஸ்லாம் போட்டுட்டு இருக்காரு, நீ ஃபுல்லாக டீட்டெயில்டாக பாரு அப்படின்னு சொல்லும் போது ஜூம் பண்ணி ஒரு சில விஷயங்கள் பார்க்கும்போது ஏதோ ஒரு இடம், அந்த இடத்துல வந்து ஒரு ரூமு, அதில் வந்து வாட்டர் கேன்லேருந்து ஆரம்பித்து ஒரு சில குப்பைகள், ஒரு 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 மாதிரி ஒரு க்ளீனான ஒரு ரூம் அப்படின்ற ஒரு பேட்டர்னில் வந்து இல்லை, ஒரு பேச்சுலர் அப்படின்ற ஃபீல்டில் வந்து இருக்குது. அவருடைய சாப்பாடு அவரே வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு. அதுவும் சப்பாத்தி, கீரை, அப்புறம் ராகி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தானியங்கள் ஒரு சில விஷயங்களில் பொங்கல் பண்ணுறது, இந்த மாதிரி ஒவ்வொரு டேட்லையும் என்ன பண்ணுறேன் அப்படின்றத போட்டுட்டு இருக்காரு. முடி ஃபுல்லாக வளர்த்துருக்காரு, ஒரு சில இடங்களில் முடிய அது கலர் பண்ணியிருக்காரு. அவருடைய ஆக்டிவிட்டி, அவருடைய வீடியோஸ், இது எல்லாமே வந்து பார்க்கும்போது ஒருவேளை அவர் மிகப்பெரிய டிப்ரெஷனுக்கு உள்ளாயிருக்காரோ அப்படின்னு வந்து தோணுது. கைகளை கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்க்கும்போது கைகளில் தன்னைத்தானே வருத்திக்கிறதுனால அந்த கைகளில் தழும்புகள் இருக்கா, இல்லை வேற ஏதாவது எடுத்துக்கிட்டதுனால அந்த தழும்புகள் இருக்கா அப்படின்ற ரேஞ்சுக்கு யோசிக்க தோணுது. இதெல்லாம் பார்க்கும்போது ஸ்ரீ உங்களுக்கா இந்த நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கீழே போய் கீழே போய் கீழே போய் பார்க்கும்போது ஒரு விஷயம் அவரே வந்து போட்டிருக்காரு. இருபத்தி நாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மூணு போஸ்ட் போட்டிருக்காரு. என்ன மூணு போஸ்ட் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ அப்படின்ற ஒரு நபர் பதிமூன்று வருடங்கள்ல ஒரு அஞ்சு படங்கள்கிட்ட பண்ணியிருக்காரு. வழக்கெண்லேருந்து, மாநகரம்லேருந்து, ஓநாய் மாட்டுக்குட்டியிலிருந்து, வில்லம்புலேருந்து, இருக்கப்பட்டுலேருந்து இதெல்லாம் பண்ணியிருக்காரு. இந்த அஞ்சு படங்கள் மிஸ்கினோட டைரக்ஷன்ல பண்ணியிருக்காரு, லோகேஷ் கனகராஜனுடைய மாநகரம் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட அஞ்சு படங்கள் பண்ண நபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பொட்டன்ஷியல் ஸ்டூடியோவில் இருகப்பட்டுன்னு ஒரு படம் வந்து பண்ணாங்க. அந்த படம் பண்றவங்களுக்கு அதாவது ஒரு ஒரு ஆக்டருக்கு சம்பளம் கொடுக்க முடியலன்னா நீங்கள்லாம் ஏன் படம் பண்ணுறீங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு அது ஒரு மூணு தடவை குறிப்பிட்டிருக்காரு. என் பணம் இப்போயாவது கிடைக்கும்னு நினைக்கிறேன் என்னுடைய சேலரி. ஏன்னா இந்த இறுகப்பற்று அப்படின்ற ஒரு படம் சூப்பரான படம், போன வருஷம் ரிலீஸ் ஆச்சு. தேட்டர்லேயே வந்து எழுபத்தைந்து நாட்களுக்கு மேலே ஓடிச்சு. ஓடிடியில் கண்டிப்பாக ஒரு பத்து கோடி வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும். ஏன்னா இந்த பொட்டன்ஷியல் ஸ்டூடியோ அப்படின்றவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ சுல்தான்லேருந்து ஆரம்பித்து கைதியிலேருந்து அருவியிலேருந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. சூர்யா, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா இண்டஸ்ட்ரியில் இந்த பொட்டன்ஷியல் ஸ்டூடியோவாக இருக்கட்டும், ஸ்டூடியோ ஸ்டூடியோ கிரீனாக இருக்கட்டும், டூ டியாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து சூர்யா ஃபேமிலி நடத்தக்கூடிய ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட நபர் சம்பள பாக்கி வச்சுட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. சூர்யா ஃபேமிலியை சார்ந்த நபர்கள் ஒரு சம்பள பாக்கி வச்சுட்டாங்களான்னு ஒரு கேள்வி வருது. ஸோ இறுகப்பற்று மட்டும் இல்லாமல் அவர் வில்லம்புன்னு ஒரு படத்தை பற்றியும் சொல்லியிருக்காரு. இது ரெண்டாயிரத்தி பதினாறில் வெளிவந்த படம், ஒரு ஒம்பது வருஷத்துக்கிட்ட ஆச்சு. அந்த படத்துலேயும் வந்து எனக்கு வந்து சேலரி வந்து கொடுக்கல, என்னப்பா இப்படி இருக்கீங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் வந்து போட்டிருக்கிற விஷயங்கள் வந்து தெரியுது. ஒருவேளை இப்போ பொட்டன்ஷியல் ஸ்டுடியோவோ இல்லை வில்லம்பு எடுத்த ப்ரொடியூசரோ அப்படிப்பட்ட நிலையை சம்பளம் கொடுக்காமல் உருவாக்கி இருந்தாங்க அப்படின்னா, ஜென்ரலாக எல்லா வேதங்களும் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒருத்தன் வேலை பார்த்துருக்கான்னா அவன் வேலை பார்த்தவனுடைய வேர்வை துளி கீழே சிந்துறதுக்கு முன்னாடி அவனுக்கான சம்பளத்தை கொடுத்துருங்க அப்படின்றது தான் எல்லா வேதங்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது ஒருவேளை, ஏன்னா இது வந்து சூர்யா உடைய ஃபேமிலி நடத்தக்கூடிய அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் அது. ஸோ அப்படி இருக்கும்போது சூர்யா அவர்களுடைய காது வரைக்கும் போயிருக்குமான்னு தெரியல. இப்போ ஸ்ரீ அவர்கள் சம்பளம் கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போஸ்ட் போட்டிருக்காரு, மூணு தடவை போஸ்ட் போட்டிருக்காரு. அப்படியும் ஒருவேளை சம்பளம் கிடைச்சிருந்ததுன்னா அதை டெலிட் பண்ண சொல்லியிருப்பாங்க. நாங்கள் கொடுக்க வேண்டிய சம்பளத்தை கொடுத்துட்டோம், அதை டெலிட் பண்ணு அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்லாத பட்சத்தில் இது வரைக்கும் வராத பணமாகத்தான் இருந்திருக்குமோ அப்படின்னு வந்து தோணுது. ஒருவேளை இந்த மாதிரி ஒரு ஃபியூச்சர் ஆக்டரையோ இல்லை ஒரு டேரக்டரையோ ஒரு கேமராமேனையோ ஒரு டிஐ பண்ணுறவங்களையோ இந்த ஸ்டூடியோக்களில் இருக்கிறவங்க, இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸில் இருக்கிறவங்க உருவாக்கிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இதை வந்து பேசுகிறேன். இது மேபி சூர்யா அவர்கள் பார்க்குற வரைக்கும் போனால் கூட இதன் மூலியமாவது ஃபியூச்சரில் வரக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய சேலரி கரெக்டாக கிடைச்சிடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். வேற எந்த விஷயமும் கிடையாது. ஏன்னா இது வந்து சூர்யா அவர்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. ஏன்னா சூர்யா அவர்கள் அவர் அவர் படுடைய படம், அதனுடைய கேரக்டர், அதை பற்றி தான் வந்து யோசிச்சுட்டு இருப்பாரு. நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணக்கூடிய ஒரு மனிதர் சூர்யா அவர்கள். அகர் அகரம் ஃபவுண்டேஷன் மூலியமா எத்தனை பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருடைய ஃபேமிலி சம்மந்தப்பட்ட ஒரு பர்சன் எடுத்த ஒரு படத்தில் சம்பளம் பாக்கி அப்படின்றதுனால நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்றத இன்டைரக்டாக ஒரு இன்ஸ்டாகிராமில் தெரிவிக்கும் போது இதை சூர்யா வரைக்கும் இந்த விஷயம் கவனத்தில் போகணும் அப்படின்றதுக்காக தான் இதை வந்து நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா எல்லாரும் போட்டிருக்கிற விஷயம் அந்த இதில் கன்சர்னில் தான் நிறைய பேர் வந்து கமெண்ட் போட்டிருக்கிறாங்க. ஸ்ரீ அவர் கீழே நீ மீண்டு வா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் டேக் பண்ணியிருக்கிறது மிஸ்கின் அவர்களையும் லோகேஷ் கனகராஜ் அவர்களையும் டேக் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ லோகேஷ் அவர்கள் அடுத்தடுத்து படங்கள் நிறைய படங்கள் வந்து பண்ணுறாங்க. அவர் வந்து இப்போ நிறைய பேருக்கு வாய்ப்புகள் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ வந்து ரொம்ப நாளாக ஃபீல்டு இல்லாத நிறைய பேருக்கு கூட இவர் வாய்ப்புகள் வந்து கொடுக்குறாரு. சார்லி அவர்களுக்கு கொடுத்துருப்பாரு மாநகரம் படத்தில். இப்போ இந்த படத்தில் கூட ரொம்ப நாளாக வாய்ப்பு இல்லாமல் இருந்த ஸ்ருதிஹாசன் அவர்களுக்கு கூலி படத்தில் வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ லோகேஷ் மாய் ஒருத்தவர் அவர் காண்டாக்ட் பண்ணி, ஸ்ரீ நம்ம பண்ணலாம் ஸ்ரீ, நல்ல கேரக்டர் டிசைன் பண்ணலாம், ஃபியூச்சர் படங்கள்லாம் உனக்கு நல்ல கேரக்டர் தரேன், இல்லைனா நான் ப்ரொடியூஸ் பண்ணுற இடத்துல நல்ல ஒரு முக்கியமான ரோலே தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சார்னா பண்ண முடியும். ஸோ லோகேஷ் அவர்களே ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்ல டேக் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. மிஸ்கின் சார் நீங்கள் வந்து அவர்கிட்ட பேசுங்க, ஸ்ரீயை வந்து காண்டாக்ட் பண்ண முடிஞ்சால் பேசி அவர்கிட்ட என்ன ஏதுன்னு அவர் இதுலேருந்து வெளிக்கொண்டு வாங்க. நீங்கள் பேசினா நீங்கள் ரெண்டு பேரும் லோகேஷ் அவர்களும் மிஸ்கின் அவர்களும் போய் பார்த்தா சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாவில் அவங்களுடைய அந்த ஆதங்கத்தையும் அந்த கன்சனையும் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்படி கொடுத்துட்டு இருக்கிற வேலையில் ஸ்ரீ அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சிலர்கிட்ட விசாரிக்கும் போது ஸ்ரீ வந்து இப்போ எங்கே இருக்காப்லன்னே எங்களுக்கு தெரில, அவர் சென்னையில் ஏதாவது ஒரு ரூமில் இருக்காரா இல்லை வேறு ஸ்டேட்டில் ஏதாவது ஒரு ரூமில் இருக்காரா அப்படின்றதே வந்து தெரில. அவர் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு சில நம்பிக்கை துரோகங்கள், ஒரு சில சம்பளங்கள் கொடுக்காம இருக்கிறது, இந்த படத்தில் நீ இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையை விதைச்சு அதுக்கப்புறம் அந்த படத்துல இருந்து தூக்குறது, இந்த படத்துக்கு உனக்கு இவ்வளோ சேலரி, இப்போ ஒரு பத்து லட்ச ரூபா சேலரி அப்படின்னு பேசி படத்தோட ஓப்பனிங்கில் ஒரு லட்ச ரூபா வந்து கொடுத்துட்டு டப்பிங் முடிஞ்சோடனே தர்றேன்னு சொல்லிட்டு டப்பிங் முடியும் போது ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துட்டு தேட்டருக்கு வந்துட்டு ஓடிடி பிஸ்னஸ் ஆனோடனே தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சம் எட்டு லட்ச ரூபாய் கொடுக்காம ஹிட்டான படங்களுக்கு கூட விட்டுட்டு போயிருக்காங்க. இதன் காரணமாக ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன் பத்து லட்சம்னு. ஸோ இதன் காரணமாக கூட டிப்ரெஷனின் காரணமாக கூட இப்படி ஆயிருக்கலாம். ஏன்னா பர்சனலாக ஒரு சில விஷயங்கள், இந்த கெரியரில் நடந்த இஷ்யூ, இது எல்லாம் தான் இப்படி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து தள்ளிருச்சு. நாங்கள் காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சாலும் காண்டாக்ட் பண்ண முடியல, இன்ஸ்டாகிராமில் பேசணும்னு நினச்சாலும் பிளாக் பண்ணுறாப்புல, அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல அப்படின்ற ஆங்கிளில் ஒரு சிலர் வந்து விசாரிக்கும் போது தெரிய வரக்கூடிய விஷயம். ஸோ இப்படி ரெண்டு விஷயம் சொல்லும் போதும் நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பதிமூன்று வருடத்துக்கு மேலே இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய கனவோட மிகச்சிறந்த நடிகர், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, ரொம்ப யதார்த்தமாக நடிக்கக்கூடிய மிகச்சிறந்த நடிகர். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு சில விஷயங்கள் கனெக்ட் ஆகாத காரணமாக அவரால் சினிமாவில் பெருசாக வர முடியல அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. ஆனால் ஸ்ரீ அவர்கள் கண்டிப்பாக மீண்டு வரணும் அப்படின்றதான் நம்ம எல்லாருடைய ப்ரேயர்ஸாக வந்து இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் அவர் மீண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் சினிமா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்க வேணாம், எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, அது வந்து நீங்கள் ஒரு அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, இல்லை ரைஸ் மில் கடை வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை பால் கடை வச்சிருக்கீங்கனாலும் சரி, மளிகை கடை வச்சிருக்கீங்கனாலும் சரி, ஹோட்டல் வச்சிருக்கீங்கனாலும் சரி, என்ன ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, அங்கேயும் நம்பிக்கை துரோகம், அவமானம், பிரச்சனை, இது எல்லாமே சுற்றி இருக்க தான் செய்யும். அப்போ ஸ்ரீ அவர்களுடைய விஷயத்தை இங்கே ஸ்டாப் பண்ணிட்டு இன்னொரு விஷயத்துக்குள்ளே போகிறோம். இதே மாதிரி முப்பத்தேழு வயது உடைய மணிகண்டன் அவருடைய ஸ்டோரியை நான் சொல்லணும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். மணிகண்டன் அப்படின்ற ஒரு நபரை ரெண்டாயிரத்தி ஆறில் நான் பிக் எஃப்எம்ல இருக்கும்போது தெரிய வரும். அப்போ காலேஜ் படிச்சுட்டு இருந்தார், பிஇ படிச்சுட்டு இருந்தார். இந்த வாய்ஸஸ்லாம் வந்து கொடுப்பாரு. அப்படி எங்களுக்கு வந்து பிக் எஃப்எம்ல சின்ன சின்ன வாய்ஸஸ்லாம் கொடுக்கறது மூலியமாக தான் அறிமுகமானார் மணிகண்டன் அவர்கள். ஸோ அந்த ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து அவர் எடுத்துக்கிட்ட எஃபர்ட் வந்து பார்த்தீங்கன்னா, எப்படியாவது மீடியாவில் ஒரு பெரிய ஆளாயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ உழைப்பு. எந்த பேக்ரவுண்டும் கிடையாது. அவங்க அப்பாவும் அம்மாவும் ஒரு மிடில் கிளாஸ்க்கும் கீழே இருக்கிற ஒரு நபர்கள் தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவருக்கு சிஸ்டர்லாம் வேறு இருந்தாங்க. அவங்களுக்கு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இது எல்லாமே வந்து இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மணிகண்டன் அவர்கள் வந்து நிறைய இடங்கள்ல முயற்சி பண்ணிட்டு இருந்தார் அந்த டைமில் மீடியாவில் வந்துடணும்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு சேனலில் இந்த மிமிக்ரி வாய்ஸ் வச்சு ஒரு ஷோக்கு வந்து போய் அந்த ஷோவில் அவர் வந்து ஒரு பைக்லாம் வின் பண்ணார்.
ஆனால் அந்த பைக் அவருக்கு கடைசி வரையும் கிடைக்கல. இந்த ஸ்பான்சர் வந்து கொடுக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அந்த சேனலில். ஸோ ஸ்பான்சர் கொடுக்காதன் காரணமாக அந்த பைக் வந்து கிடைக்கல. இன்னைக்கு கிடச்சிரும், நாளைக்கு கிடச்சிரும், அடுத்த மாதம் கிடச்சிரும், அடுத்த வாரம் கிடச்சிரும், இப்படி சொல்லிகிட்டே இருக்காங்க. போய் வெயிட் பண்ணுவாப்பில் அந்த சேனலில், அந்த பைக் வந்து கிடைக்காது. அது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் அவருக்கு. அது வின் பண்ண ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கலையே, நம்ம பொருள் தான் அது, கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க டிவியில் எல்லாத்துலேயும். அப்போ வீட்டுக்கு அதை எடுத்துகிட்டு போக முடியல அப்படின்ற பெயின்லேருந்து ஆரம்பித்து நடிக்க ஆடிஷன் போன இடத்துல பத்தொம்பது வயசில் இருபது வயசுலலாம் ஆடிஷன் போகும்போது இவன் மூஞ்சியெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை இல்லை பல தடவை அவரை வந்து நோஸ் கட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அவ்வளோ நோஸ் கட் வந்து பண்ணியிருக்காங்க. பத்தொம்போது வயசுலேருந்து மணிகண்டன் அவர்கள் அந்த வழியை வந்து அனுபவிச்சுட்டு இருந்த ஒரு நபர் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம பேசாமல் டைரக்ஷன் சைடு போயிடலாம், ஸ்கிரிப்ட் சைடு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணும்போது ஒரு படம், அந்த படத்தில் அந்த டேரக்டர் பண்ணாத டார்ச்சர் கிடையாது. அவ்வளோ டார்ச்சர் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு இடத்துல தான் இவருக்கு புரிய வருது, இவர் பயங்கரமாக நம்மளை டார்ச்சர் பண்ணுறாரு, நம்மளை வீம்புக்குனே வந்து இரிட்டேட் பண்ணுறாருன்றது தெரிய வந்தது. எப்படின்னா, அவருடைய ஃபோனில் அடிமை ஒன்று, இவர் நம்பரை அடிமை ஒன்றுன்னு சேவ் பண்ணி வச்சிருக்காரு மணிகண்டன் அவருடைய நம்பர் நம்பரை. அப்போ தான் மணிகண்டன் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு நம்ம எவ்வளோ அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தினதெல்லாம் நம்மளை அடிமைன்னு நினச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த படத்தை விட்டு வெளியே வந்தாப்புல. ஒரு சில படங்களுக்கு சின்ன சின்ன ரோல்ஸ் வந்து பண்ணாங்க. ஆனால் பெரிய அளவில் வருமானம் அப்படின்றது கிடையாது. போயிட்டு வர்றதுக்கு ஒரு நூறுரூபா இரநூறுபா அந்த மாதிரி தான் ஆரம்ப காலகட்டத்தில் கிடச்சிட்டு இருந்தது. ஸோ ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து அதுக்கப்புறம் படிப்பு முடிச்சதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஆகா எஃப்எம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனலில் ஆர்ஜே ஒரு ஒரு பிகினிங்காக ஸ்டார்ட் பண்ணாப்புல ஒரு ஐயாயிரம் ரூபாய் சேலரிலேருந்து ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் இந்த மீடியா லெவல் ஒர்க்கும் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருந்தார். எதுவுமே பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகாமல் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் சின்ன சின்ன ரோல்ஸ்க்கான முயற்சி, அசிஸ்டன்ட் டேரக்டருக்கான முயற்சி, ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணுறதுக்கான முயற்சி, இது எல்லாம் பண்ணியும் பெரிய அளவில் வரலங்க. ஒம்பது வருஷம் சாதாரண விஷயம் கிடையாது. காலேஜ் படிக்கிறதுலேருந்து ஆரம்பிச்சு நாலு இயக்குனர்லாம் நிறைய பண்ணியிருக்காப்புல. பாலச்சந்தர்லாம் அவ்வளோ பாராட்டியிருக்காரு. அப்படி பாராட்டியும் அடுத்த கட்டம் போக முடியல. அப்படி போயிட்டு இருக்கும்போது சின்ன சின்ன அந்த கார்ட்டூனுக்குலாம் வந்து வாய்ஸ் கொடுக்குறது, அப்புறம் மொழிமாற்று படங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஃபாரினில் இருக்கிற படம் இங்கே தமிழில் வரும், அதுக்கெல்லாம் சின்ன சின்ன டப்பிங் வந்து கொடுக்குறது. அப்படி தான் வந்து சின்ன சின்ன செலவுகளுக்கு தான். அதுவும் வந்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் வந்தாலே பெரிய விஷயம். சின்ன அமௌண்ட்டு தான் வரும், அதை ஃபேமிலி கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டு இருக்கும்போது சினிமாவில் ஏதாவது சாதிக்கணும்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் ஒரு நாள் இந்த கார்ட்டூன் நெட்வொர்க்லேருந்து இந்த டப்பிங் கொடுக்குறது எல்லாமே நிறுத்தப்படுது. அவ்வளோதான், இதெல்லாம் நிறுத்திட்டோம், நீங்கள் வேறு வேலை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லப்பட்ட சூழ்நிலையில், ஏன்னா இதில் வர்ற காசை வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சம் சர்வை பண்ணிகிட்டு இருக்கோம், நம்மளுடைய செலவை பார்த்துட்டு இருக்கோம், வீட்டுக்கு ஏதோ வந்து கொடுத்துட்ருக்கோம். அப்போ அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாரு, இனிமேல் நான் ஐடி கம்பெனிக்கே வேலைக்கு போயிடுறேன்டா, எனக்கு ஏதாவது ஒரு வேலை வாங்கி கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வீட்டுக்கு பஸ்ஸில் போய் வீட்டுக்கு போய் இறங்கும் போது அடுத்த நாள் காலையில் நலன் குமாரசாமி அவர்கள் வந்து கால் பண்ணுறாரு. காதலும் கடந்து போகும் அப்படின்ற ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்து அதை படிக்க சொல்கிறாரு. படிக்க சொல்லிட்டு இதில் முரளின்னு ஒரு கேரக்டர் இருக்குது, அரௌண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த முரளின்ற கேரக்டர் நீங்கள் தான் பண்ணுறீங்க, அது உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லும்போது ஓகே சார் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அந்த கேரக்டர் வந்து ஒரு டிரைவர், அப்போ டிரைவிங் கூட தெரியாது. இப்போ ஃப்ரெண்டுக்கிட்ட காசு வாங்கிட்டு பத்து நாள் எப்படியாவது டிரைவிங் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு டிரைவிங் ஸ்கூலில் ஜாயின் பண்ணி தான் அந்த முரளி கேரக்டருக்காக ஆக்டிங்காக அந்த டிரைவிங்ன்ற விஷயமே கற்றுக்கிட்டாரு. அப்படி தான் விஜய் சேதுபதியுடைய கான்டாக்ட் வந்து கிடைச்சது. விஜய் சேதுபதி மூலியமாக விக்ரம் வேதா படத்தில் ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணுற ஒரு அசிஸ்டண்ட்டாக ஹெல்ப் பண்ணக்கூடிய சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ரோல் வந்து கிடைக்குது. அப்படி விக்ரம் வேதால ஒர்க் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. காதலும் கடந்து போகும் படத்தில் வந்து நடிக்கிறாரு. இது எல்லாம் இந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கே ஒம்பது வருஷம் ஆயிருக்கு. ஸோ காதலும் கடந்து போகும்ல ஒரு ரோலு, எட்டு தோட்டாக்கல்ல ஒரு ரோலு, அதுக்கப்புறம் விக்ரம் வேதால ஒரு ரோலு, காலால ஒரு ரோல் பண்ணியிருப்பாரு, ரஜினி அவர்களோடய நடிச்சிருப்பாரு. சில்லுக்கருப்பட்டி ஒன்று பண்ணுறாரு, அப்புறம் பாவக்கதைகள் பண்ணுறாரு, ஏழைன்னு ஒரு படம் சமுத்திரகனி அவர்களோட பண்ணுறாரு. இப்படி ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஏகப்பட்ட படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் பெரிய அளவில் ரீச் கிடைக்கல. ஜெய்பீம் படம் பண்ணும்போது தான் ஒரு ரீச் வந்து கிடைக்குது. இவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்குது. காலா படம் பண்ணும்போதே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அந்த ஜெய்பீம் படத்து மூலியமா ஒரு சின்ன வெளிச்சம் வந்து கிடைக்க ஆரம்பிக்குது. அப்போ இவரை ஹீரோவாக போட்டும் படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணுறாங்க. அந்த படம் பண்ணிட்டு ஒரு அவார்டு வாங்குறதுக்காக ஒரு ஷோக்கு வராரு. அதுக்கும் வாடகை காரில் தான் வராரு. ஏன்னா அது வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அரௌண்டு நீங்கள் எத்தனை வருஷம் யோசித்து பாருங்க, ஒரு பதினாறு பதினேழு வருடம் சினிமாவில் உழைச்சும் ஒரு பெரிய அளவில் சம்பாத்தியம் அப்படின்றது கிடைக்கல. குட் நைட் ஹிட் ஆகுது, அடுத்து லவ்வர் பண்ணுறாரு, குடும்பஸ்தான் பண்ணுறாரு. லவ்வர் குடும்பஸ்தான் ஹிட் ஆனதுக்கப்புறம் தான் இப்போ ஒரு பெரிய சேலரியை வந்து தொகையாக வந்து வாங்குறாரு. அப்போ இத்தனை வருஷம் ஒரு பதினாறு பதினேழு வருஷம் கஷ்டப்பட்டு இடைவிடாமல் உழைச்சதுக்கு ஒட்டு மொத்தமாக மொத்தமாக சேர்த்து இப்போ சேலரி வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் அந்த உழைப்புன்னு இருக்குது பார்த்தீங்களா, இடையில பட்ட அவமானங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ஏராளம். அவ்வளோ அவமானம், அவ்வளோ ஏமாற்றம், அவ்வளோ பெயின், இத்தனைக்கும் ஹைலி டேலண்டட் மணிகண்டன். ஸ்கிரிப்டாக இருக்கட்டும், வாய்ஸ் மாடுலேஷனாக இருக்கட்டும், ஒருத்தவங்கள்ட்ட பழகக்கூடிய தன்மையாக இருக்கட்டும், மேன் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹம்பிளாக இருக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த குணங்கள் எல்லாம் நிறைந்த ஒரு மனிதன் வந்து மணிகண்டன். ரெண்டாயிரத்தி ஆறில் அவர் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயும் அதே ஹம்பிள் அதே சிம்பிளிசிட்டியோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் தான். ஆனால் அந்த மனிதன் சினிமாவில் ஜெயிக்கிறதுக்கு ஒரு பதினேழு வருடத்துக்கிட்ட போராட்டம் வந்து தேவைப்பட்டிருக்கு. அப்போ சினிமான்னு இல்லை, எந்த ஃபீல்டாக இருந்தாலும் ஒரு சிலருக்கு வெற்றி அப்படின்றது சில வருடங்களில் கிடச்சிரும், ஒரு சிலருக்கு வெற்றி அப்படின்றது பல வருடங்கள் ஆகும். பேசிட்டு சம்பளம் தர மாட்டாங்க, கார் கூட அனுப்ப மாட்டாங்க, நீங்களே வாங்க பஸ் பிடிச்சிட்டு வாங்கம்பாங்க, நீங்கள் உங்கள் ட்ரெஸ்ஸே போட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி நிறையா விஷயங்களை கடந்து தான் சினிமாவில் ஒரு பேர் எடுக்க முடியும். இப்போ ஸ்ரீ அவர்களே அவருடைய லுக்கை பார்க்கும்போது, அவருடைய பிஹேவியர் பார்க்கும்போது ஏதோ ஒரு டிப்ரெஷனுக்கு உள்ளாயிருக்காரு அப்படின்னு வந்து தோணுது. ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அவருக்கு ஒரு சம ஸ்கிரிப்ட் வரும்போது அவர் நல்ல உடல்நிலையிலையும் நல்ல மனநிலையிலையும் இருக்கணும். அவர் அப்படி இல்லாமல் இருக்கிறாரே அப்படின்ற ஒரு வருத்தம் தான் இருக்குது. ஸோ ஒட்டு மொத்தமாக வாழ்க்கை அப்படின்றது எல்லாருக்கும் கஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கை தான். அவங்கவுங்கள்ட்ட போய் கேட்டோம் அப்படின்னா அவங்களுடைய கஷ்டங்கள் அப்படின்றது வேற ஒரு வருஷனாக டைனோசர் மாதிரி பெருசாக வந்து நிற்க தான் செய்யும்.
அதெல்லாம் கடந்து தான் வரணும் அப்படின்றது தான். ஒட்டுமொத்தமாக இந்த வீடியோவில் நான் என்ன சொல்லணும் அப்படின்னு நினச்சேன்னா, ஒரு வரிகள்ங்க. எப்போல்லாம் எனக்கு சோர்வு ஏற்படுதோ அந்த வரிகள் தான் வந்து என்னை மோட்டிவேட் பண்ணும். சுடும் வரை நெருப்பு, சுற்றும் வரை பூமி, போராடும் வரைதான் மனிதன். Thank you so much.